திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு அப்படின்னா நாயினும் கீழானவனாய் கிடந்த உன் அடிமையான எனக்கு, இதுதான் இதோட பொருள். இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பார்ப்போம். நாய் என்ன பண்ணும் அப்படின்னா, எலும்பை கடிக்கும் போது அந்த எலும்பு குத்தி நாய்க்கு ரத்தம் வருமா. ஆனா எலும்புல இருந்துதான் ரத்தம் வருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி அந்த எலும்பையே கடிக்குமா. கடிச்சு கடிச்சு அதோட ரத்தத்தை அதுவே சுவைச்சுக்குமா. அது மாதிரி தன்னோட வயிற்றுக்குள்ள இருக்கிறத கக்கிட்டு அதையே திருப்பி உண்ணுமா. இந்த நாய் மாதிரி நாமும் உலகியற் பொருட்கள் நமக்கு இன்பத்தை தருது அப்படின்னு நினைச்சு மீண்டும் மீண்டும் நம்ம அதை அனுபவிச்சு அனுபவிச்சு துன்பத்தைத்தான் அடையிறோம். துன்பத்தைத்தான் அடையிறோம்னு தெரியாமலே இன்பத்தை அடையிறோம்னு நினைச்சு அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா நாய் கூட தன்னோட எஜமானுக்கு நன்றியோட இருக்கும். ஆனா அந்த இறைவன் நமக்காக செய்ததை எல்லாம் நினைச்சு நம்ம நன்றியோடவா இருக்கோம்? நன்றி இல்லாம இருக்கும். மனிதன் எளிதா நன்றி மறக்கிற இயல்புடையவன் தான். அதனாலதான் மாணிக்க வாசகர் நாயிற் கடையாய் கிடந்தடி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல மாணிக்க வாசகர் தன்னை நாயினும் கீழானதா தாழ்த்திக்கிறார். அடுத்து தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. இப்படி நாயினும் கீழானவனாக இருந்த எனக்கு பெத்த தாயை விட அதிகமான அன்பு காட்டும் அருள்வடிவான தத்துவ பொருளே. இதான் இதோட பொருள். ஏன் தாயை விட அதிகமா அன்பு காட்டுறாரு அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகருக்காக இறைவனே குருவாக வர்றார். நரியை பரியாக்கியும் பிட்டுக்கு மண் சுமந்தும் இறைவன் தானே இங்க வந்து அருள் புரிந்திருக்கார். இறைவன் தாயன்போட ஒரு குருவா வந்து மும்மல பற்றுக்களை எல்லாம் நீக்கி முக்தி பாதையில் வழி நடத்துறதைத்தான் நன்றியோட மாணிக்க வாசகர் இங்க தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார்.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. மாசற்ற ஜோதி அப்படின்னா குற்றமற்ற பேரொளியாக ஒளி வீசும் மலர் போன்று மலர் போன்று மலர்கின்ற இனிய சுடரே. இதைத்தான் மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே அப்படின்னு சொல்லியிருக்கார். தேசனே தேனாரமுதே சிவபுரனே. தேசனே அப்படின்னா ஒளிமயமானவரே, தேனார் அமுதே அப்படின்னா இனிமை நிறைந்த அமுதமே, சிவபுரனே அப்படின்னா சிவலோகநாதனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. பாசம் என்ற பிணைப்பிலிருந்து உன்னை விடுவிச்சு மும்மல பற்றுக்களை எல்லாம் வேரோடு அறுத்து என்னை காக்கும் மேலோனே. ஆரியனே அப்படின்னா புனிதமானவனே, மேலோனே அப்படின்னு அர்த்தம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, என்னை பாசமாகிய பிணைப்பிலிருந்து விடுவித்து காத்த குரு நீ, உன்னை நேசிக்குமாறு என்னை அருள் செய்து என் உள்ளத்துக்குள் இருக்கிற பாசம் என்ற சுயநலத்தை அகற்றி தன்னலமற்ற அன்பை எனக்குள்ள பரப்பின. பாசம் அப்படிங்கிறது ஒரு விலங்கு, அதை நம்ம கட்டி போட்டு நம்மளை மேல போக விடாம தடுக்கும். சிவபெருமான் இங்க ஒரு குருவா வந்து மாணிக்க வாசகரோட அஞ்ஞான இருளை நீக்கிறாரு. பாசம் அப்படிங்கிற கயிற்றை நம்மளாலெல்லாம் அவ்வளோ எளிதா அறுக்க முடியாது, ஆனா சிவபெருமானால முடியும். இதைத்தான் மாணிக்க வாசகர் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.